Hey friends, வரக்கூடிய T N P S C group two group two A target W சீரிஸோட மொதல் வீக் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இந்த டார்கெட் டபிள்யூ சீரிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து overall group two group two A சிலபஸை உங்களுக்கு வந்து எயிட் வீக் சேலஞ்சாக வந்து பிரிச்சிருப்போம். ஒவ்வொரு வீக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவுலேருந்து ஒரு சில டாபிக், அதுக்கப்புறம் லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் குரூப் டூ குரூப் டூ ஏல தமிழும் இருக்கும் இங்கிலீஷும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எதாவது ஒன்று வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சீரீஸில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்குமான டெஸ்ட்டுமே கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அந்த டெஸ்ட் மட்டும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஒவ்வொரு வீக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ்லேருந்து ஒரு நாலு டாபிக் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லாங்குவேஜில் பொது தமிழ்லேருந்து ஒரு ஸ்டாண்டர்டு. ஸோ ஒரு வாரம் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்த்து, ஒரு வாரம் செவன்த்து, அந்த மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட் வைஸாக சிலபஸில் வந்து கொடுக்கல. ஸோ அவங்களே வந்து குறிப்பிட்டு கொடுத்துருப்பாங்க, போயம், ப்ரோஸ் அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு வாரமும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நாலு போயம், ரெண்டு ப்ரோஸ், கிராமரில் ஒரு சில டாபிக் இந்த மாதிரி வந்து இருக்கும். நம்ம ஒவ்வொரு வீக் டார்கெட்டுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான மெட்டீரியல், ஸோ சமச்சீர் பிடிஎஃப், நோட்ஸ் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா தமிழ்லையும் கொடுத்துருப்போம், இங்கிலீஷ்லையும் நம்ம ஆப்லேயே வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து இதை சார்ந்த யூடியூப் வீடியோ லிங்க். ஸோ வந்து இப்போ இன்றைக்கி இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீக் ஒன்றுக்கு படிக்க தேவையான எல்லா வீடியோ லிங்க்கும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகே, இது போக ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டார்கெட் வீக் வைஸாக அதுக்கான சமச்சீர் பிடிஎஃப், அதை சார்ந்த நோட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கும். லாங்குவேஜ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா பொது தமிழுக்கான நோட்ஸ் பிடிஎஃப் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷுக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்கும். ஒவ்வொரு வீக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் டார்கெட் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ், லாங்குவேஜ் எல்லாமே வந்து இருக்கும். ஓவராலாக எட்டு வாரம். ஸோ எட்டு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் கண்டினியூஸாக ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரேங்கிங் எல்லாமே வந்து கொடுப்போம். ஸோ நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஹெல்த்தி காம்படிஷனோட ஸ்பீடாக வந்து படிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வீக் எண்ட்லேயும் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து இரநூறு கொஸ்டின் இருக்கும். லாங்குவேஜில் பொது தமிழுக்கு நூறு கொஸ்டின், ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு நூறு கொஸ்டின். ஸோ அந்த டெஸ்ட் எல்லாமே வந்து தனித்தனியாக தான் வந்து இருக்கும். ஜிஎஸ்க்கு தனியாக ஒரு டெஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகும், பொது தமிழுக்கு தனியாக வந்து ஆக்டிவ் ஆகும், ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் தனியாக ஆக்டிவ் ஆகும். ஒரு சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸும் லாங்குவேஜில் தமிழ் மட்டும் எடுத்திருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு டெஸ்ட்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஜிஎஸும் இங்கிலீஷும் எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு டெஸ்ட்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து daily task memory booster quiz. So உங்களுக்கு ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா பதினாலு விதமான டெய்லி டாஸ்க் வந்து இருக்கும். இந்த டெய்லி டாஸ்கோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்காமல் உங்களோட ஃப்ரீ டைமில் ரெண்டு நிமிஷம் கேப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக்கில் ஒவ்வொரு டெய்லி டாஸ்க் அட்டன் பண்ணி நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிடுவீங்க. இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆர்டிக்கல் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து இருக்குது. பாலிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சரத்துகள் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகே, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி இருபது ஆர்டிக்கலை தான் ரிப்பீட்டடாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓவராலாக ஆர்டிக்கல் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நானூற்றி அறுபதுக்கு மேலே வந்து இருக்குது. ஆனால் எக்ஸாமில் கேட்கக்கூடியது ஒரு நூற்றி இருபது தான் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே வந்து இருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த ஆர்டிக்கல் இல்லாத கொஸ்டினே வந்து இருக்காது. ஓகே, உங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆர்டிக்கல் கூட தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆர்டிக்கல் டெய்லி டாஸ்கில் தினமும் பார்த்தோம் அப்படின்னா ரேண்டமாக ஒரு பத்து ஆர்டிக்கல் வந்து வரும். ஸோ இந்த பத்து ஆர்டிக்கல் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறீங்க. உங்களுக்கு பத்துக்குமே ஆன்சர் தெரில, என்ன பண்ணுவீங்க? நீங்களாக ரேண்டமாக ஆப்ஷனை வந்து ஏ சி டி அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து கொடுத்துருவீங்க. நீங்கள் வந்து பத்தையும் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பத்துக்கான ஆன்சர் வந்துடும். ஸோ நீங்கள் முதல் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தையுமே தப்பாக போட்டுருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து கரெக்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத வந்து படிச்சுக்கிடுறீங்க. இப்போ இதே கொஸ்டினை உங்களை மறுபடியும் வந்து அட்டன் பண்ண சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் எல்லாருக்குமே அடுத்து ரீஅட்டெம்ப்ட் பண்ணும்போது பத்தில் ரெண்டாவது ஞாபகம் இருக்கும். அப்படிதானே? ஒரு சில பேருக்கு நாலு ஞாபகம் இருக்கும், ஒரு சில பேருக்கு ஆறு எட்டு, ஒரு சில பேருக்கு பத்துமே வந்து ஞாபகம் இருக்கும். நம்ம வந்து குறைஞ்சபட்சமாக எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு வந்து ரெண்டாவது நீங்கள் இன்னொரு டைம் ரீஅட்டன் பண்ணும்போது ஞாபகம் இருக்கும். இப்போ நீங்கள் அதே கொஸ்டினை மறுபடியும் இன்னொரு டைம் ரீஅட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறாவது வந்து ஞாபகம் இருக்கும். இப்போ நீங்கள் சேம் கொஸ்டினை ரிப்பீட்டடாக பத்து தடவை இருபது தடவை இந்த மாதிரி நீங்கள் ரீஅட்டன் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டினையும் ஈஸியாக படித்து முடிச்சிருவீங்க. அப்படி தானே? ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு குவிஸாக அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக வந்து ஞாபகம் இருக்கும். இப்போ நீங்கள் புக்கை படிக்கிறத விட ஒரு குவிஸாக அட்டன் பண்ணும்போது இதுக்கான ஆன்சர் இதுதான், இதுக்கான ஆன்சர் இதுதான் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ நம்ம அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி அந்த டெய்லி டாஸ்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டெய்லி டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ஃப்ரீ டைமில் ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து ஆகும். மொத்தம் பதினாலு விதமான டாஸ்க் வந்து இருக்குது. நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து எங்கேயோ ஒர்க் பண்ணும் போது நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும், எங்கேயோ வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போலாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷம் கேப்பு, அஞ்சு நிமிஷம் கேப்பு, இந்த மாதிரியான கேப் தான் கிடைக்கும். அந்த கேப்பில் நீங்கள் வந்து புக்கை வச்சு வந்து படிக்க முடியாது. ஸோ நீங்கள் அந்த கேப்பை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த டெய்லி டாஸ்க் வந்து இருக்கும். ஸோ அந்த டெய்லி டாஸ்க் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக அட்டன் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா எல்லா விதமான fact, previous year question, important area, repeated question எல்லாமே வந்து படித்து முடிச்சிடலாம். நம்ம அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த டெய்லி டாஸ்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு நாளும் அந்த ரெண்டு நிமிஷம் கேப்பு, அஞ்சு நிமிஷம் கேப்பு, இந்த கேப்பே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து கிடைக்கும். ஸோ அந்த கேப்பை ஃபுல்லாக நீங்கள் வந்து புக் எடுக்க முடியாமல் இல்லை வந்து ஒரு பிடிஎஃப் வச்சு படிக்க முடியாமல் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து அந்த ரெண்டு நிமிஷம் கேப்பை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் கண்டினியூஸாக படிக்கிற மாதிரி தான் நம்ம இந்த டாஸ்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பதினாலு விதமான task, article, year, current affair, unit eight nine, previous year கொஸ்டினில் சயின்ஸ், சோசியல், அதுக்கப்புறம் வந்து ஆப்டிடியூடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழில் மூணு விதமாக இலக்கணம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இலக்கியம், செய்யுள், உரைநடை. அது மாதிரி வந்து இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கிராமர், போயம், ப்ரோஸ், பயோகிராஃபி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமான டாஸ்க் வந்து இருக்கும். ஸோ அந்த டெய்லி டாஸ்க் அட்டன் பண்ண அட்டன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நாலேஜ், ஸோ வந்து ஃபேக்ட்டு எல்லாமே நீங்கள் வந்து அதிகமாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சைடில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எயிட் வீக் சேலஞ்சிலே ஃபுல் சிலபஸ் வந்து படித்து முடிச்சிருவீங்க. இன்னொரு சைடில் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரீ டைமில் ஃபுல்லாக எல்லா ஃபேக்ட்டு, எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஏரியா அதை ஃபுல்லாக வந்து படிச்சிருவீங்க. அப்படி நீங்கள் ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஃபேக்டை கேட்டாலும் எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஷெட்யூல் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓவரால் பிளானுக்கான ஷெட்யூல் பிடிஎஃப் வந்து இருக்கும். உங்களுக்கு அதிலே வந்து முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் லாங்குவேஜில் தமிழ், இங்கிலீஷ், இந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக அதிலே வந்து இருக்கும். வேர் டு ஸ்டடியோட பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்கும். இப்போ மொதல் வீக்குக்கான போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து யூனிட் ஃபோர். ஸோ அதில் வந்து குப்தா, டெல்லி சுல்தான், அதுக்கப்புறம் ஆப்டிடியூடில் சிம்பிளிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஜாகிரஃபியில் பார்த்தோம் அப்படின்னா வந்து வாட்டர் ரிசோர்சஸ், நெக்ஸ்ட் வந்து பாலிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா வந்து basic of constitution, salient feature, preamble, official language, central state relationship. Next பார்த்தோம் அப்படின்னா யூனிட் செவனில் நேஷனல் ரெனேசன்ஸு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு வீக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு நாள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வீக்கெண்டில் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் படிக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து படிச்சிடலாம். இப்போ இதுக்கான மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஆப்பில் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இதை சார்ந்த வீடியோ லிங்கு, ஸோ இதுக்கான ஸ்டோரி இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில், ஸோ இந்த யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வீக் ஒன்று நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான எல்லா ஜென்ரல் ஸ்டடீஸ் வீடியோ லிங்க், அதுக்கப்புறம் வந்து தமிழ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ நம்ம வந்து ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில வீடியோ மட்டும் நம்ம வந்து ஆப்பில் நீங்கள் பார்க்குற மாதிரி கொடுத்துருப்போம். அது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்டிடியூட் வீடியோஸும் அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் கிராமர் வீடியோ, இந்த ரெண்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்லேயே பார்க்குற மாதிரி கொடுத்துருப்போம். மற்ற வீடியோலாம் பார்த்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது போக உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல், நோட்ஸு இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆப்லேயே வந்து இருக்கும். நீங்கள் டெஸ்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்பில் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஸோ கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பைலிங்குவலாக இருக்கும், தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லையும் வந்து இருக்கும்.
தமிழில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஃபஸ்ட் வீக் நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ். நம்ம வந்து இதுக்கான மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னா ஆப்லேயே வந்து கொடுத்துருப்போம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஆப்குள்ளே டார்கெட் டபிள்யூ சீரிஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா வந்து அதில் introduction video, how to use இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதை ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னாலே எப்படி வந்து வீடியோ ஆக்சஸ் பண்ணணும், எப்படி மெட்டீரியல் எடுக்கணும், எங்கே டெஸ்ட் அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே வந்து இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா இதான் மொதல் வீக்குக்கான போர்ஷன். ஸோ வந்து போயமில் பார்த்தோம் அப்படின்னா tragic story, Indian season, from a railway carriage, team work. ப்ரோஸில் birthday letter, nose jewel. அதுக்கப்புறம் கிராமரில் பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிக்கல், டென்சஸ். ஓகே, ஸோ நம்ம இந்த வீடியோஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்போம். இந்த கிராமர் வீடியோ மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆப்பில் வந்து கொடுத்துருப்போம்.
நீங்கள் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் ஆப்பில் டாப்லேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த பர்ச்சேஸ்டு கோர்ஸ் எல்லாமே வந்துடும். ரெண்டு மூணு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா சைடில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள், எல்லா கோர்ஸும் வரும். இப்போ நம்ம வந்து டார்கெட் டபிள்யூ சீரிஸ் பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து போங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல introduction, how to use app, இதை வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது பார்த்தோம் அப்படின்னா ஷெடியூல். ஸோ நம்ம மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆல் மெட்டீரியலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இப்போ ஜிஎஸ் வீக்லி டார்கெட்டு, ஸோ இதுக்குள்ளே வந்து போங்க. ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா மொதல் வீக் நம்ம சொன்ன டாபிக், நம்ம வந்து மொதல் வீக் என்னென்ன டாபிக்லாம் சொன்னோமோ அது ஃபுல்லாக இதில் வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தோம் அப்படின்னா தமிழில் தனியாக, இங்கிலீஷில் தனியாக எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இதான் வந்து மொதல் வீக்கான ஜிஎஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழில் பார்த்தோம் அப்படின்னா வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற வந்து கொடுத்துருந்தோம். ஸோ பொது தமிழுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸாக இருக்கும். சிக்ஸ்த்து, ஸோ சிக்ஸ்த்தில் நம்ம வந்து ஏழு வயசாக கொடுத்துருப்போம். அது மாதிரி எல்லாமே வந்து ஏழு வயசாக வந்து இருக்கும். ஸோ எயித் அப்படின்னா எயிட் ஸ்டாண்டர்ட். ஸோ எயித்து நம்ம வந்து ஏழு ஒன்லேருந்து வரிசையாக வந்து ஒம்பது ஏழு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கானது வந்து இருக்கும். இது வந்து சமச்சீர் புக்கு. இதே மாதிரி வந்து இப்போ உரைநடை துணை பாடத்துக்கு ஒன்லைனர் வேணும் அப்படின்னா ஸோ இதுக்குள்ளே வந்து போங்க. இதில் வந்து எயித்து தமிழ். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா உரைநடை துணைப்பாடம் இதெல்லாம் வந்து ஒன்லைனராக வந்து இருக்கும். ஓகே, அடுத்து ஜென்ரல் இங்கிலீஷ். நம்ம வந்து இதை ஃபுல்லாக சமச்சீர் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சிலபஸ் வைஸாக கட் பண்ணி part A, part B, part C இந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சிலபஸும் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து கிராமர், போயம், ப்ரோஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த புக்லேயே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இண்டெக்ஸோட வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து மொதல் வீக்குக்கு ஒரு சில போயம், ப்ரோஸ்லாம் வந்து சொன்னோம். ஸோ வந்து அது எங்கே இருக்குது அப்படிங்க நீங்கள் அந்த இண்டெக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்துக்கலாம். பார்த்து நீங்கள் வந்து அதை மட்டும் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம வந்து வீடியோ லிங்க் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்போம். இது போக ஒரு சில ஏரியா மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆப்பில் வந்து இருக்கும். எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ ஆப்டிடியூட் வீடியோ கோர்ஸ். ஸோ இது வந்து யூடியூப்பில் இருக்காது, ஆப்பில் மட்டும் தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் கிராமருக்கான வீடியோ. ஸோ இதுவும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்பில் மட்டும் தான் வந்து இருக்கும்.
ஸோ நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது இந்த லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆல் டெஸ்ட்டு. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ நம்ம இந்த வீக்லி டார்கெட் எல்லாம் இதுக்குள்ளே ஆட் ஆகும். டெய்லி டாஸ்க் எல்லாம் வந்து இதுக்குள்ளே வந்து ஆட் ஆகும். ஸோ நீங்கள் டெய்லி டாஸ்க் வந்து ஜாயின் பண்ணும் போதே பார்த்தோம் அப்படின்னா வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து இந்த வீக்லி டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஷெடியூல் டேட் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அந்த ஷெடியூல் டேட்டில் தான் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஷெடியூல் டேட் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அது ஆக்டிவ் ஆகிறதுக்கான டேட் தான். ஸோ ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னைக்கு நாள் வந்து அட்டன் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து அட்டன் பண்ண டெஸ்ட்டை மறுபடியும் எப்போனாலும் வந்து ரிவ்யூ பண்ணி ரிவைஸ் பண்ணி படித்து வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு இது போக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வந்து கொடுத்துருப்போம். So seven eight double one eight nine four eight one zero அதில் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.